Hi guys, sattam en kaiyil அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் நடிப்பில் ஒரு படம் வந்திருக்கு. பொதுவாகவே இந்த படத்தை பற்றி யாருமே சோஷியல் மீடியாவில் பேசலை. ஏன்டா அந்த படத்தை பற்றி பேசலைன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ ஏன்டா பேசலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த படத்தோட கதைக்களம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்காட்டில் ட்ராவல் ஆகி காரில் போயிட்டு இருப்பார் சதீஷ். ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று பண்ணிடுவார். அந்த ஆக்சிடென்ட் பண்ண அந்த பாடியை எடுத்து காரோட டிக்கியில் போட்டுட்டு வேகமாக வந்து காரை ஓட்டிகிட்டு வந்துட்டு இருப்பார். இடையில பார்த்தா போலீஸ் வந்து செக் போஸ்ட்டில் சதீஷை மறைச்சிருவாங்க. உடனே சதீஷ் என்ன பண்ணுவாருன்னா, அந்த செக் போஸ்ட்லாம் தாண்டி கார் வேகமாக ஓட்டிகிட்டு போவார். அடுத்த செக் போஸ்ட்டில் போலீஸ் சதீஷை மடக்கி பிடிச்சிருவாங்க. பிடிச்சதும் ஏன்டா கார் நிப்பாட்டாமல் வந்த அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன், ஸோ வந்து காரை நிப்பாட்டல சார், பயந்துட்டு நிப்பாட்டல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். மறுபடியும் அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணுவார், காரை செக் பண்ணுறதுக்காக அந்த டிக்கியை ஓப்பன் பண்ண போகிற நேரத்தில் சதீஷ் என்ன பண்ணுவார்னா, போலீஸை பொல்லார்னு ஒரு அறை விடுவார். அடித்த உடனேவே இவரை பிடிச்சி ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போன பிறகு பார்த்தா அங்கே இன்னொரு கேஸோட டீட்டெயில் நடந்துகிட்டு இருக்கும். அதாவது ஒரு இளம் பெண்ணை வந்து கன்னத்தில் கழுத்தில் அப்படியே கீறி கொலை பண்ணி ரோட்டில் போட்டுருவாங்க. அந்த கேஸ் வந்து ஸ்டேஷனுக்கு வரும். இந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணோட கேஸும் சதீஷ் ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல வந்த கேஸும் ஒரு இடத்துல மீட் ஆகும். மீட் ஆன பிறகு கதையில் என்ன நடக்குது, உண்மையிலே அந்த பெண்மணி யார், எதற்காக கொலை செய்யப்பட்டாங்க, சதீஷுக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது தான் sattam en kaiyil படத்தோட மீதி கதை. பொதுவாக அந்த டைரக்டரை நம்ம ஏன் பாராட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சிம்பிளான கண்டென்ட், ஒரு கதையை எடுத்துகிட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்த ஃபார்மேட்டு த்ரில்லர் எல்லாமே ஓகே, ஆனால் வந்து புதுவிதமாக கதையை சொல்லணும், கதையை எங்கேயுமே போர் அடிக்காமல் நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த கதையை வந்து கடைசி வரலையும் நம்மளை வந்து ஒரு பரபரப்புலேயே வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் ஆஃப் முடியும் போதே தெரிஞ்சிடும், சரி கொலை இதனால தான் நடக்குது, இதுதான் சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. ஆனால் அது பர்டிகுலராக டைரெக்டாக வந்து ஒரு பாயிண்டில் சொல்லி கதையை முடிக்காமல் அடுத்தடுத்த பாயிண்ட்டை க்ளூவாக வச்சு கதையை கொண்டு போன விதம் சூப்பராக இருந்தது. சதீஷ் வந்து நடிப்பில் ரொம்பவே மெருகேற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரை பார்த்தா நம்ம காமெடியாக தானே தோணும், அவர் பண்ணுறதும் காமெடிலாம் வராது சில டைமு, இருந்தாலும் பரவாயில்ல, அவர் காமெடி நடிகர் தானே. அவர் வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தார். பட் இருந்தாலும் நடிப்பில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹீரோயினி அவங்க வந்து அவங்க ரோல் சின்ன ரோல் தான், என்ன கொலை பண்ணி போட்டாங்க, ஃப்ளாஷ்பேக்கில் ஒன்று ரெண்டு சீன்ஸ் காட்டுவாங்க. இரண்டாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள போலீஸ்காரங்களோட கான்வர்சேஷன், அவங்களோட ஆக்டிங்கு, கதையை வந்து பெருசாகவே ஒரு ஒரு சில இடத்துல ஒரு மூணு ஸ்பாட்டை வச்சே படத்தை முடிச்சிட்டாங்க. ஆனால் மூணு ஸ்பாட்டையும் போர் அடிக்காமல் சின்ன சின்ன அந்த விஷுவல், நைட் நேரத்தில் வந்து ஒளிப்பதிவு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. த்ரில்லர் படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க sattam en kaiyil படத்தை வந்து தாராளமாக பார்க்கலாம். படம் நல்லா தான் இருக்குது, ஒரு ஆவரேஜுக்கு மேலே உள்ள படம் தான். ஏன் இந்த படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியலன்னு தெரியல. ஒருவேளை ரப்பர் பந்தோட தாக்கம் இந்த படத்தை சுத்தமாக தொடச்சிருச்சா அப்படின்றது பெரிய டவுட்டாக இருந்துச்சு.